ஒரு 4 சீட்டாக கிடைக்குமான்னு நினைக்கிறேன்.
எங்களை கொண்டு அடுத்த உருவாகி இருக்கிறான்னு சொல்லி
செல்லுபடியான வாக்குகளை இடுங்க, நிராகரிக்கப்பட்ட வாக்குகளை தவிர்க்கணும்.
சொந்த தம்பி மாதிரி.
பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்காக வைத்தியர் Ramanathan Archchuna அவர்கள் மீசாலை வீரசிங்கம் ஆரம்ப பாடசாலைக்கு வருகை தந்துள்ளார். அது தொடர்பான காட்சிகள் தான் நீங்கள் இதில் பார்க்க போறீங்க.
சரியான சந்தோஷமா இருக்குடாப்பா. சனத்திலேயே எங்கட ஆக்கள் வச்சிருக்க அன்பு சரியான சந்தோஷமா இருக்கு. கொஞ்சம் டிலேயாக போயிட்டு வரைக்கும் இல்லை. அங்கேருந்து வெளியே வலிக்கு நான் 2 மணிக்கு வலிக்கு இடையில வந்து நிற்கிற போயிட்டேன். மகனையும் போய் பார்த்துட்டு வந்தேன் நான். 4 மணிக்கு ஒருக்கா எல்லாரும் வரணும்னு ஆசைப்படுறேன் சென்ட்ரல் காலேஜுக்கு.
பின்னரமா?
ஓ, பின்னர் 4 மணிக்கு. என்றால் அது எந்த வெற்றி இல்லை, அது மக்களோட வெற்றி. ஸோ ஓட் போட்ட எல்லாரும் 4 மணிக்கு சென்ட்ரல் காலேஜுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன்.
அதுக்கு என்ன?
ஓ, வரலாம். 2 பேர் மட்டும் தான் உள்ளுக்குள்ளே போகலாம். உள்ளுக்குள்ள அந்த இல்லை, யாராவது 2 பேர் நீங்கள் அந்த வாக்கு என்ற இடத்துக்குள்ள உள்ளுக்குள்ள 2 பேர் போகலாம்.
கட்சி சேர்ந்தாக்கெல்லாம் உள்ள போகலாம். ரைட்டு.
யார் 2 பேர் 2 பேர்
யாரு பிரகாசம்?
யாரை விடுவான்
நீங்களா சொன்னீங்க பிரகாசம் சொன்னீங்க?
இல்லை, நான் போவேன் கட்டாயம்.
ஓகே, அடுத்து
ரெண்டாவதால் கௌசல்யா போவோம்.
டாக்டர், எத்தனை சீட் கிடைக்கும் உங்களுக்கு?
பெரும்பாலும் எதிர்பார்க்குறோம் ஒரு 4 சீட்டாக கிடைக்குமான்னு நினைக்கிறேன். 4 சீட்டாக
6 சீட்டில் நீங்கள் 4 கொண்டு போனால் மிச்சம் 2 மிச்சாக்கள் எடுத்து என்ன நடக்க போகுது?
இல்லை, அவையும் சேர்த்து நாங்கள் ஏதாவது செய்வோம். இப்போ நெடுக எப்படி பிரிஞ்சு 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 எங்கள் 10,000 கட்சியை பிரிஞ்சு எல்லாம் செய்கிறத விட அவையும் சேர்த்து ஏதாவது ஓட்டு நல்லா செய்வோம். அவை பிரிஞ்சு போய் நினைச்சோம்னா சனத்துக்கே விளங்கும், வேறு பிளான்லாம் நிற்கணும். நான் ஆசைப்படுறேன் அப்படி எனக்கு மெஜாரிட்டி வரமான்னு சொன்னால் எல்லாரும் சேர்க்கணும்னு ஆசைப்படுறேன். ஈவன் மைனாரிட்டி வந்தாலும் எனக்கு சும்மா ஒரு பேச்சு சொல்கிறேன், எனக்கு சீட் 2ஓ 3ஓ வந்தால் கூட வேறு யாருக்காவது கூட இது வருமாண்டா அவையோட சேர்ந்து நிற்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். மக்களுக்காண்டி ஒற்றுமையாக நிற்கணும்னு ஆசைப்படுறேன்.
குறிக்கோள்
கருத்து கணக்கெடுப்புல உங்கள்கிட்ட வேறு தான் எடுபடுது.
ஓ, எனக்கு சந்தோஷமா போய் என்னடால் இப்போ எங்கள்கிட்ட சனம் ஏதோ ஒன்று ஆசைப்படுது, ஏதோ ஒன்று எதிர்பார்க்குது. இல்லாமல் சனம் இப்படி செய்யாதப்போ நான் அதை செய்வேன்னு நினைக்கிறேன். நான் பார்ப்போம். பெரும்பாலும் இப்படி நாலெல்லாம் 5 சீட்டு போகலாம்னு நினைக்கிறேன்.
இன்றைக்கு வெற்றி கொண்டாட்டம் இருக்கப்போ?
நான் இல்லையா, இப்போ சனம் தானே கொண்டாட போகுது. நீங்கள் ஓட்டு போட்டாக்கள் தானே இப்போ அந்த அவன் சிங்கோலேருந்து வந்திருக்கான்.
வெளிநாடுகள்லேருந்து நிறைய பேர் வந்திருக்கணும்.
ஆமாம்.
சக்ஸஸ் மீட்டை கொண்டாடுறதுக்காக நிறைய பேர் வந்திருக்கணும்.
நிறைய பேர்
வேற என்ன சொல்றது?
தம்பி வாராங்க. அவன் எனக்கு உண்மையாகவே எனக்கு தம்பி மாதிரி இல்லை, அவன் எனக்கு சொந்த தம்பி மாதிரி. இவ்வளோ நாளும் என்னோட கதைக்கல, கௌசல்யாவோட கதைச்சான். கௌசல்யாவோட மிச்சத்தை கேளுங்க, அவன் என்னன்னு ஒரு வடிவா சொல்லக்கூடிய
ரிங்கோலேருந்து வந்தேன் அண்ணா. ரிங்கோலேருந்து வந்தேன் நான்.
ஓகே.
என்னன்னு சொன்னால் நான் ஒரு எனக்கு என்ன இந்த தண்ணி பிரச்சனை இல்லை, இந்த கை அம்மா அப்பா எல்லாம் இழந்து அக்கா எல்லாம் இழந்துட்டேன். சரியான காயம் இருக்கு. எனக்கு ஒரு என்ன கவலைன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு தலைவன் இல்லைண்ணா. அது நீண்ட நாளாக சரியான கவலையாக இருந்தது.
ஆனால் எப்போ இந்த சாவச்சேரி பிரச்சனையில் அண்ணா வந்து குரல் கொடுத்தாரோ அப்போ நினைச்சு நான் எங்களை கொண்டு ஒருத்தன் உருவாகி இருக்கிறான்னு சொல்லி எங்களால் வர முடியாமல் போயிட்டு நினைச்சுனா எங்கட பிரச்சனை இல்லை அண்ணா நிறைய.
ம்
அதை விட அண்ணா வன்னி தேர்தல் தொகுதி அங்கால கிழக்கு மாகாணம் எல்லாம் கேட்க இல்லை.
ம்
அப்போ எங்களுக்கு அதால் ஆதரவு கொடுக்கலாம் போயிட்டு. ஆனால் கட்டாயம் அண்ணா சாகும் வரைக்கும் அண்ணாவோட கூட பயணிப்போம். கட்டாயம் அண்ணா வின் பண்ணுவார். 3 சீட் சுவர் வேணுமெண்டா நான் சலஞ்சா சொல்கிறேன், 3 சீட் சுவர் கட்டாயம் பண்ணால் எங்களோட தமிழ் தலைவருக்கு அடுத்தது அண்ணா தான் அண்ணா எங்களுக்கு.
சரி, கண்டிப்பா. ம் <laughs> சரி சரி, இவ்வளவு நம்பிக்கை வச்சுக்கிறீங்க, இவ்வளவு பற்று வச்சுக்கிறீங்க உங்க.
அதில் கதையே இல்லை. நம்பிக்கை வச்சு கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர் கடந்து வந்தேன் நான். அப்படி 6 மணிலேருந்து நிற்கிறேன்.
ம் சந்தோஷமா இருக்கு.
ஆமாம், கட்டாயம் வெற்றியோட தான் போயிட்டு
ஓகே.
அவனுக்குள்ள கணக்க வலி இருக்கு, அதில் சொல்ல இல்லை.
போவேன்.
அது அவனுக்கு தனிப்ப
முடியாது, நான் சொல்ல முடியாது.
சொல்லுங்க. சொல்லுங்க.
ஓகே, எனக்கு வந்து இவ்வளவு காலம் சப்போர்ட் பண்ணதுக்கு thank you. அதோட இந்த இவர் வந்து எனக்கு நிறைய நாளாக டச்சில் இருக்கிறார்.
ஓகே.
ரீசெண்டாக ஒரு 2 வீக்ஸுக்கு முன்னுக்கும் என்ன பார்க்கறதுக்காக அங்கேருந்து வந்தவர். நாங்கள் கிளிநொச்சி போனதால் மீட் பண்ணலாம் போயிட்டு நேற்று இரவு முந்த நாள் ஃபோன் பண்ணி சொன்னார், அக்கா நாங்கள் ஃபேமிலியாக வேற போகிறோம் உங்களை பார்க்கறதுக்குன்னு சொல்லி. நான் சொன்னேன், இல்லை இல்லை நான் இல்லை, டாக்டரும் கொழும்பு போயிட்டேன், நானும் இங்கே இல்லை, ஸோ வராதீங்க, நாங்கள் வந்தால் ஓட் போடுறாண்டு வாங்கன்னு சொல்ல அவர் சொன்ன விடயம். இல்லை நீங்கள் ஓட் போடல எனக்கு இங்கே யாருக்கு அக்கா போடுறது, யாருக்கு மட்டும் இங்கே போடுறது உண்டு தான், போடாமல் இருக்கிறது உண்டு தான், நீங்கள் ஒருத்தரையுமே இங்கே இறக்கி இல்லை, நாங்கள் உங்களை பார்க்கறதுக்காக தான் வாரம்னு சொல்லி சொன்னேன். நான் ஒவ்வொரு தடவையும் நிறைய விமர்சனங்களால் விளைவிக்க எனக்கு வார முதலாவது கோல் இவரையா தான் இருக்கும். அக்கா பின்வாங்கிடாதீங்க, உங்களை நாங்கள் நம்பிட்டு இருக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு ஒவ்வொரு இந்த ஃபோனில் அடிக்கடி வார கோலும் இவர கோலாக தான் இருக்கும். இவர் நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது, நான் எல்லாமே இவர் மூலமாக கேட்டு தெரிஞ்சு கொண்டேன். நான் பழைய வரலாறுகள் என்ன எனக்கு வயசளவில் அண்ணாவாக இருந்தாலும் என்ன அக்கா அக்கான்னு கூப்பிடுறவர். நிறைய விஷயங்களை நான் கேட்டு அறிஞ்சு கொண்டேன். நான் இன்னும் நான் கேட்டு அறிவேன். இனி மக்கள கையிலான் இருக்குது.
என்ன சொல்லுங்கண்ணா, இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ என்ன விஷயம்னு சொன்னால், இப்போ அரசியல், இப்போ எங்களோட போராட்டத்தை வச்சு வன்னியில் நடந்த யுத்தத்தை பற்றி தான் காய்ச்சி கொண்டு நிறைய பேர் அரசியல் செய்கிறாங்கண்ணா. ஆனால் அதில் நொந்தது நாங்கண்ணா, அதில் கை காலை கொடுத்தது நாங்கண்ணா. என் வீட்டில் 3 உயிரை கொடுத்துனாங்கண்ணா, 3 உயிரை கொடுத்துருக்குறேன். அக்கா உண்டு, அப்பா உண்டு, அம்மா உண்டு, சிதறி சித்தேன். அங்கே பாருங்க, கையில் விரல் இல்லை, துடையில 46 தையல் இருக்கு, 2 கை, இந்த காலம் உணர்ச்சி இல்லைண்ணா. சரியா? அப்படி நாங்கள் வலி சுமந்துருக்கிறோம். எங்களால் ஏறாண்ணா இழந்து இழந்து பார்த்தவே இல்லை. எங்களை வச்சு ஏன்னா சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு உதவி செய்ய முடிஞ்சுதுன்னு சொன்னாங்க. நிறைய நிறைய இப்போ எங்களோட ஸ்ரீதரன் ஐயா இருக்கிறீங்க, சுமந்திரன் ஐயா இருக்கிறீங்க, வன்னி மாவட்டத்தில் என்ன சொல்லுங்க. அப்போ எங்களை வந்து பாதிக்கப்பட்ட மக்கள், அதை பாதிக்கப்பட்ட போராளிகள், அதை பாதிக்கப்பட்ட காயப்பட்டா ஊனமுட்டாங்களா என்ன சந்திச்ச நீங்க? என்ன செஞ்ச நீங்களா? என்ன இல்லை, ஒரு விஷயம் சொல்லுங்க. இது வரைக்கும் நான் எத்தனை வருஷம், எனக்கு 37 வயசு. இது வரைக்கும் வன்னி மண் ரெட்பானா வள்ளுவரம் விஸ்வம் தான் இருக்கிறாண்ணா. இது வரைக்கும் எங்களை தேடி ஒருத்தன் கூட வந்தது இல்லைண்ணா. தயவு செய்து சொல்கிறேன், ஒருத்தன் கூட வந்ததில்லை. அப்படி நொந்து போயிருக்கு கேட்கல. அதான் இந்த அர்ச்சனா டாக்டர்கிட்ட பிரச்சனை பார்த்தோம். நாங்கள் பார்த்தோன்னே யோசிச்சோம், நாங்கள் படியெல்லாம் யோசிச்சோம், என்னடா இப்படி ஒரு அண்ணாவை இருக்காரு. சரி, தண்டை சுயநலத்தையும் விட்டு, எல்லாருமே சுயநலம் இருக்குண்ணா, இல்லைன்னு சொல்லுங்க. மாருக்கா சுயநலம் இல்லையா இருக்கு. அந்த அந்த சுயநலத்தையும் விட்டு தன்னை பதவியை விட்டு எவ்வளோ சம்பாதிக்கலாமா அதெல்லாம் விட்டு இன்றைக்கு எங்களுக்காண்டி ஒருத்தன் குரல் கொடுக்குறான்னு சொன்னான்னா அவனுக்கு நாங்கள் இங்கே என்ன வச்சாலும் பரவாயில்ல, நாங்கள் வன்னியில் இருக்கிற இளைஞர்கள் ஜோதியை உயிரே கொடுப்போம்ண்ணா. சத்தியம் அந்த அளவு நாங்கள் ஏற்கனவே கொடுத்தோம். நாங்கள் முன்னுக்கு நின்னாங்க, சண்டை போட்டுச்சுனாங்க. எங்களுக்கு இதெல்லாம் சின்ன பிரச்சனை. ஆனால் விசுவாசம்ன்றதை ஒன்றா காட்டவும் காட்டுறதுக்கு ஒரு நல்ல ஒரு தலைவன் இல்லாமல் இருந்தாங்க. சரி, ஓகே, இப்போ ஓரளவு கிடைச்சிருக்குன்னா கட்டாயம் நாங்கள் தொடர்ந்து எங்களுக்கு அந்த ஒரு கட்டாயம் அவரை உருவாக்கி ஆகும்ண்ணா. எங்களுக்கு அதுக்கு மேலே காய்ச்சின்னு சொன்னால் நான் அழுவேன்.
ஓகே ஓகே ஓகே. இவ்வளோ தூரம் காய்ச்சே பெரிய விஷயம்.
ஓகே.
மற்றது உங்கள்கிட்ட ஒரு கேள்வி உண்டு. இன்றைக்கு காலமே 7 மணிலேருந்து 4 மணி மட்டும் வாக்களிப்பதற்கான டைம் தானே. இந்த டைமில் வந்து மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களுக்கு தீர்மானித்திருப்பாங்க, யாருக்கு போடுறேன்னு சொல்லி தீர்மானித்திருப்பாங்க எப்பயோ. நான் சொல்ல வாரது வந்து செல்லுபடியான வாக்கா இருக்கணும். திரும்பவும் சொல்றேன், அது கன்வென்சிங்கா போயிருமென்று சொல்லி தேர்தல் சட்டத்தை மீறதாகவும் அமையலாம் சந்தை.
ஓ, அதை நீங்கள் சொல்லாங்க.
செல்லுபடியான வாக்குகளை இடுங்க, நிராகரிக்கப்பட்ட வாக்குகளை தவிர்க்கணும். 100% வாக்குகள் விழணும். என்ன போன முறை ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், எங்களோட மக்கள் வந்து போய் போடுற வீதம் குறைவாக இருக்குது. போய் போடுற வீதம் இருந்தாலும் நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் போன முறை ஜனாதிபதி தேர்தலையும் 88,000 வந்தது. ஆகவே செல்லுபடியான வாக்காக அமைய வேண்டும் என்றுதான் என்ற மக்களுக்கு விடுவிக்கிற ஒரு கோரிக்கை.